கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல 3,08,170 பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கிடைக்குது. புதுமை பெண் திட்டத்துல இந்த மாவட்டத்தில் மட்டும் 15,715 மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கிடைக்குது. அதே போல் தமிழ் புதல்வன் திட்டத்துல 10,197 மாணவர்கள் மாதந்தோறும் 1000 ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தில் 39,532 மாணவ மாணவியர் பயனடைந்து பசி இல்லாம இன்றைக்கு அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. 523 மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி கருவிகள் வழங்கப்பட்டிருக்கு. 14,971 பேருக்கு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு திட்டத்தில் வீடுகள் வழங்கப்பட்டிருக்கு. மகளிர் சுய உதவிக்குழு மூலமா 47,292 பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கு வருவாய்த்துறை அமைச்சரும் அந்த துறையினுடைய செயலாளரும் வந்திருக்காங்க. ஏற்கனவே இந்த மாவட்டத்தில் மட்டும் 25,965 பேருக்கு பல்வேறு வகையான பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு 13,966 பேருக்கு பட்டா வழங்கப்பட இருக்கு. அது மட்டுமல்ல, போன மாசம் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் நீண்ட காலமா நகர்ப்புற பகுதியில் வீடு கட்டி குடியிருந்து வருவதற்கு பட்டா வழங்குகிற திட்டத்தை இந்த மாவட்டத்தில் முதல்ல நான் தொடங்கி வச்சிருக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க இந்த திட்டத்தினால் பல ஆயிரம் குடும்பங்கள் விரைவில் பயனடைய போறாங்க. இப்படி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் பார்த்து பார்த்து நன்மை செய்யக்கூடிய அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும்.